அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கதாங்க போகுது. இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க, இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஜென்ம சனி காலகட்டத்துல அதிகப்படியான பிரச்சனைகளை கும்பராசி அன்பர்கள் தொடர்ச்சியா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. பண ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, மன அழுத்தம், இந்த மாதிரி பலவிதமான சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு தை மாதத்துல உங்க மன வலிகள் தீர்ந்து, மன குமுறல்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு புதிய வழி பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. பல வெற்றிகள் உங்களை வந்து சேரப்போகுது. ஜென்ம சனிங்கிறது மட்டும் கிடையாது, ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா இதுக்கு விமோச்சனம் கண்டிப்பா தேடணும் இல்லையா? கடந்த 3 மாதங்களா பல விதங்களில் அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில வசந்த காலத்துக்கான நேரம் இப்ப வந்தாச்சுங்கிறது தான் உண்மை. முதல் பயிற்சியா சூரியன் மகர ராசியில பிரவேசம் செய்ய போறார். சூரியன் மகரத்துக்கு பிரவேசம் செய்யற தினத்தை தான் மகர சங்கராந்தி, அதாவது தை பொங்கலா கொண்டாடுறோம். இந்த சூரிய பெயர்ச்சியினால திருமணம் ஆகாத கும்பராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரப்போகுது. பரிபூரண குரு பலன்கிறது உங்க வாழ்க்கையில வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் கும்பராசி அன்பர்கள் எடுத்தா கண்டிப்பா அதுல ஒரு வெற்றியும் சந்தோஷமும் நிச்சயமா கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயமும் சரி, திருமணத்துக்குள்ள போறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, பெரிய சந்தோஷம் இருக்காது. பிரச்சனை, போராட்டம்ங்கிற விஷயம் மாற்றி மாற்றி இருந்தவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் நம்ம நிம்மதியா இருக்கிறதுக்கு ஒரு சூழல் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லா இடத்திலும் தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள், ஏன் அசிங்கம் அவமானங்களை தாண்டி அன்புங்கிற ஒரு சொல்லுக்காக ஏங்கியவங்க நீங்க. அதுவும் தை மாதத்தை பாருங்க, 2025ஆம் ஆண்டின் முதல் மாதம். மார்கழியை சொல்லலாம், ஆனா மார்கழி 2024 டிசம்பர்லயே பாதி போயாச்சு இல்லையா? 2025ஆம் ஆண்டுல முழுமை பெற்ற முதல் மாதம் இந்த தை மாதம். அடுத்து இரண்டாவது முக்கியமான விஷயம், சுகத்தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையறார் இந்த மாதத்துல. இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா குரு பலன் பரிபூர்ணமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சந்தோஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல சந்தோஷம் இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு போயிருப்பீங்க, அது எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும். யாருக்கும் நீங்க பெருசா துரோகம் பண்ணலனாலும் சரி, உங்க வாழ்க்கையில பல துரோகங்களை பலவிதமான சூழ்நிலைகள்ல நீங்க சந்திச்சீங்க இல்லையா, அது மாறும். ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா சொல்லணும்னா உங்க வாழ்க்கை உங்க கையில தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல பெற்ற தாய்கிட்டயே சண்டை வரும். நிறைய பேர் கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் தேவையில்லாத சில விஷயங்களை காதுல வாங்கிக்காதீங்க. அது நிறைய வலியை உங்களுக்கு கொடுத்துருக்கும். நிச்சயமா அதை நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அந்த ஆழ் மனசுல போய் நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு, இப்படி மாறிடுச்சு அப்படின்னு யோசிக்கும் போது படக்கூடிய வேதனைகள் அதிகம். நீங்க நிஜத்துல பணத்துக்கு ஆசைப்படாதவங்க இருந்தாலும் பணம்ங்கிறது உங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுடுச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம அதை தாண்டி பணம்ங்கிற விஷயத்துக்கு நீங்க அடிமையாக்குறீங்களோ நீங்களே யோசிச்சிங்க இல்லையா, உங்களுக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இல்லையா. இந்த குரு உங்களுக்கு சாதகமா இந்த மாதத்துல மாறுறதுனால கோர்ட்டு கேஸு படி ஏறினவங்க, தேவையில்லாத பிரச்சனைய சந்திச்சவங்க, மனமுருகி நிம்மதிங்கிற ஒற்றை வார்த்தைக்காக ஏங்கினவங்க, இந்த மாத துவக்கமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. தேவையில்லாத ஒரு பொண்ணால பிரச்சனை, அந்த பொண்ணால என் வாழ்க்கையே போயிடுச்சு, அந்த பொண்ணு ஏன் என்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுது, என்னுடைய இப்போதைய சூழ்நிலையே டோட்டலா மாத்திடுச்சு அந்த பொண்ணு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு kumbarasi அன்பர்களுக்குமே இந்த மாதம் ஒரு மாற்றம் நிச்சயமா பிறக்கும். உடல்ங்கிறது இருக்கே தவிர நோய் தாக்கம் ஒரு பக்கம், மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம், சுகாதார செலவுகள்ங்கிற அளவுக்கு போச்சு இல்லையா. மேலதிகாரி நமக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க, எப்படா நமக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், எப்ப நம்மள வேலையை விட்டு தூக்கலாம், இந்த வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமா, பர்மனன்ட் ஆகிறதுக்கும் சில பிரச்சனைகள் வருது. நாளைக்கு பொழுது நிம்மதியான பொழுதா இருக்குமா, நாளைக்கு நல்லபடியா பொழுது விடியுமா அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு கண்டிப்பா வேலையில நல்ல மாற்றம். அதே மாதிரி பொருளாதார வீழ்ச்சி மாறக்கூடிய நிலை, முக்கியமா மருத்துவ செலவுகள் குறைந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகி பெண்ணால ஏற்பட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணி உங்களை உட்கார வைக்கிறது யாருன்னா செவ்வாய் தான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் அமர போறார். அதாவது உங்க ஆறாம் பாவகத்துல நீச்சமா இருக்கக்கூடிய செவ்வாய் அதிசாரமா பெயர்ச்சியாகி பஞ்சமஸ்தானத்துல மிதுன மனையில இனி செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போறார். அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டாக போகுது. வீட்டுல வாஸ்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுச்சு, ஒரு இடத்தை விற்க முடியல, ஒரு இடத்தை வாங்குறதுக்காக அட்வான்ஸ் பண்ணியாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம நிக்குது, ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, பில்டிங் கான்ட்ராக்டரா இருக்க என்னாலேயே கடனை சுமக்க முடியல, டாக்டரா இருந்து கிளினிக் வச்சு அதுல பெருசா சக்சஸ் இல்ல, வீட்லயும் தேவையில்லாத பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஒரு நபர் என்ன ரொம்ப மிரட்டுறாங்க, பயம் உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்கு, நான் பெண்ணா பிறந்ததுதான் பாவமா, எல்லாருமே என்னை யூஸ் பண்ணிட்டு போறாங்களே தவிர யாருமே என்னை பத்தி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் எனக்கு ஒரு மனசு இருக்குங்கிறத யோசிச்சதே கிடையாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். கண்டிப்பா கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில செவ்வாய் ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்திட்டாருங்கிறது தான் உண்மை. அடுத்த முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான கிரகம் இந்த சுக்கிர பகவான். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஏன்னா உங்க பாக்கியாதிபதி தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல உச்சமடைய போறார் சுக்கிர பகவான். அவர் இரண்டாம் வீட்டுல பவர் ஆகிறார். அப்போ இந்த மாதத்துல குடும்பத்துல நீங்க வச்சதுதான் சட்டமா இருக்கும். குடும்பம் உங்களை நோக்கியே பயணிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். இன்னமும் வெளிப்படையா சொல்லணும்னா சுக்கிரன் உச்சம் பெறாரு இல்லையா, ஆசைப்பட்டது எதிர்பார்த்தது எல்லாமே இனி நடக்கும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள் இப்ப நடக்குமா அப்ப நடக்குமா இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமான்னு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா, இது எல்லாமே நிச்சயமா நடக்கும். காணல் நீரா சென்ற அனைத்து விஷயமும் நிமிர்ந்து நின்று சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல பாக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஏதாவது ஒரு மூலையில வீட்டுல நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கான நேரம் இது. பணவரவு தாராளமா இருக்கும். இஎம்ஐ கட்ட முடியாம ஒரு 3 மாசத்தை கஷ்டப்பட்டு ஓட்டுனீங்க இல்லையா, அது எல்லாமே இப்ப மாறும். இஎம்ஐ கட்டுறதுக்கும் கொஞ்சம் நிம்மதியா மூச்சு விடுறதுக்கும் ரிலீஃப் ஆகிறதுக்கும் இந்த மாதம் நிச்சயமா பெஸ்ட். அதே மாதிரி உங்க தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலையும் சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமா இருக்காங்க. அதாவது குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமா இருக்காங்க. இந்த அமைப்பு ராஜ யோகத்தையும் உச்ச யோகத்தையும் உண்டாக்குறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும்னா, சொந்தக்காரங்க மத்தியில திருமணம் நடைபெறும், சொந்தத்துல நட்புகள் உண்டாகும். உட்கார்ந்தே பேசி சுமூகமா முடிக்க வேண்டிய ஒரு விஷயம் பிரச்சனையாச்சு இல்லையா, அது இப்போ தீரும். சுமூகமா பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வெளிப்படையா சொல்லணும்னா இதுதான் உங்களுக்கு கரெக்டான டைம், கரெக்டான நேரம். நீங்க எந்தெந்த விஷயங்களை பத்தி கவலைப்படுறீங்களோ, எந்தெந்த விஷயங்களை பத்தி யோசிக்கிறீங்களோ அதையெல்லாம் விட்டுட்டு எதுவும் கடந்து போகும்னு நினைச்சிங்க இல்லையா, இனிமே எல்லாமே உங்களுக்கு வசந்த காலமா போகும். புதன் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல நீச்சமாறார் இந்த மாதத்துல. ஆனா புதன் நீச்சமானாலும் பயப்பட வேண்டாம். என்ன காரணம்னா இங்க உச்ச சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகத்தை உண்டாக்க போறாங்க. இந்த நீச்ச பங்க ராஜயோகம் இரண்டாம் வீட்டில் ஏற்படுறதுனால பிரிந்தவங்க ஒன்றிணைவாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சு, பிரிஞ்சு இருக்கீங்க, திருமணமே நடக்கல, ஒரு சிலருக்கு ஏமாந்துட்டீங்க, பணம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு, ஒரே வீட்டுல இருந்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்கீங்க அப்படின்னா இனிமே கவலையே படாதீங்க. இந்த காலத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு இழந்ததை மீட்டுடலாம். இறைவனை நம்புங்க. படிப்பிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் பிறக்கும், முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிலவும். மேலதிகாரிகள் கிட்ட மட்டும் சற்று கவனமா இருங்க. எந்த ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுங்க. கடைசியா ஒரு விஷயம், வெளிநாட்டு வாய்ப்புகள் வெற்றியை கொடுக்கும். பிசினஸ் நல்லா இருக்கும். கூட்டு தொழில மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். அலைச்சல் சற்று இருக்கத்தான் செய்யும். அந்த அலைச்சல் இருந்தாலும் நிச்சயமா ஆதாயம் உண்டு. பிசினஸ் இந்த மாசத்துல டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். பிசினஸ்ல கடந்த 3 மாதமா பிசினஸ் சரியா போகலன்னு நினைக்காதீங்க. ஏன்னா குரு பகவான் இந்த மாதத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். சோ எல்லாம் ஓவராலா பார்க்கும்போது இந்த மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. இந்த மாதம் நீங்க கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா இந்த 3 யோகங்களும் சேர்ந்து உங்க வாழ்க்கைய வசந்த காலமா மாற்றும். இழந்ததை மீட்கலாம், எதிர்பார்த்ததை சாதிக்கலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய நிலை இருக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் தீரும். நீங்க எந்தெந்த விஷயங்கள் பிரச்சனைன்னு யோசிச்சீங்களோ அது எல்லாமே இப்ப மாறும். நீங்க அரசாங்க தேர்வுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? தாராளமா இனிமே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா? தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கு, கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கு, கடன் ஒரு பக்கம், சொந்தக்காரங்க ஒரு பக்கம், யாராவது நம்ம கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறீங்க இல்லையா? அது எல்லாமே இப்ப சால்வ் ஆகும். மொத்தத்துல இந்த மாதம் உங்களுக்கு வசந்த காலம் தான். இன்னமும் கூடுதல் சிறப்பு பலன்களுக்கான திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான சென்று வழிபாடு செய்யுங்க. குறிப்பா தைப்பூசம் அன்னைக்கு திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். முடிஞ்சா வேல்மாறல் படிங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நிகழும்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இது தெரியாம நீங்க என்ன பலன் பார்த்தீங்கனாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்போ வீடியோல சொல்லியிருக்கிறது. ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம். ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் 20% அளவுக்கு தான், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 20% அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது. பாக்கி இருக்க 80% அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது. அதனால உங்க சுயஜாதகத்தை A to Z நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.